vadivelu singamuthu பிரச்சனை. நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. நடிகர் singamuthu தன்னை பற்றி பேட்டிகளில் மிகவும் அவதூறாக பேசி வருகிறார் என வடிவேலு வழக்கு தொடுத்து இருக்கிறார். ஐந்து கோடி நஷ்டஈடு கேட்டு வடிவேலு வழக்கு போட்டிருக்கும் நிலையில் அதன் விசாரணை நடைபெற்று வருகிறது. வழக்கு தொடுத்த பிறகும் singamuthu யூடியூப் பேட்டிகளில் தன்னை பற்றி மிகவும் அவதூறாக தொடர்ந்து பேசுகிறார் என வடிவேலு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்து இருக்கிறது. இதற்கு நீதிமன்றம் சிங்கமுத்துவுக்கு அதிரடியாக தடை உத்தரவு பிறப்பித்து இருக்கிறது. வடிவேலு பற்றி அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பேசக்கூடாது என்றும், ஏற்கனவே வெளியான வீடியோக்களை நீக்கும்படி singamuthu அந்தந்த சேனல்களுக்கு கடிதம் அனுப்ப வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டு இருக்கிறார். அமரன் படத்தின் இறுதி வசூல். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த அமரன் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. இதுவரை சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான எந்த படமும் செய்ய முடியாத வசூல் சாதனைகளை அமரன் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவான இப்படத்தில் கமல் ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்து இருந்தது. மேலும் இப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து சாய் பல்லவி நடித்திருந்தார். முதல் நாளிலிருந்து வசூலில் வேட்டையாடி வரும் அமரன் படத்தின் இறுதி வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. சிவகார்த்திகேயனின் கேரியர் பெஸ்ட் திரைப்படமாக மாறியுள்ள அமரன் படம் உலகளவில் ரூ முன்னூற்று முப்பத்தொன்பது கோடி வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் வெளிவந்த தமிழ் திரைப்படங்களில் அதிகம் வசூல் செய்த படங்களின் லிஸ்டில் இரண்டாம் இடத்தை அமரன் பிடித்துள்ளது.